வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Vairava Palanichamy. நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து மாணவர்களுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை முன்னேற்றி இருக்கக்கூடிய நிறைய பதிவுகள் பேசிகிட்டு இருக்கோம். அந்த பதிவில் இன்னைக்கு நம்ம பேச போகிறது இந்த தொடர்ச்சி, ஒரு இன்ஸ்பிரேஷன் லைஃப்பில் பேச போகிற தொடர்ச்சி என்னன்னா வந்து தேர்வு தோல்வியை எப்படி சந்திக்கிறது. நம்ம கடந்த வீடியோவில் வந்து பார்த்தோம் என்னென்ன காரணங்களால் ஒருத்தர் தேர்வு வந்து எக்ஸாமில் வந்து தோற்று போகிறாரு அல்லது Failure ஆகிறாருன்னு பார்த்தோம். நிம்ம இப்போ இப்படி ஒரு சூழல் வருது, அப்போ நம்ம என்ன செய்யணும்? ஆக்சுவலாக நிறைய பேர் நான் எல்லாம் பேசுறது தான், தோல்வியை கண்டு நீ தோண்டிட்டேன்னா முடிஞ்சு போச்சு. வாழ்க்கையில் தோற்காத ஒரு ஆளை மட்டும் சொல்லுங்க. இந்த புத்தர் வந்து ஒரு பயணம் போனார். பயணம் போயில ஒரு அம்மா வந்து புத்தர்கிட்ட வந்து மடிப்பிச்சு கேட்டு அவர் சொல்லிச்சான், எங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு ஆள் இறந்து போயிட்டாங்க, எனக்கு ரொம்ப ஆசையுள்ள ஒரு ரொம்ப அவ்வளோ அன்பாக இருந்த ஒரு வீட்டில் உள்ள ஆள், அவர் இறந்து போயிட்டாரு, அவருடைய உயிரை எங்களுக்கு திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி புத்தர்கிட்ட கேட்டிருக்காங்க. அப்போ புத்தர் சொன்னாராம், எம்மா, ஏதாவது ஒரு வீட்டில் எங்காவது ஒரு வீட்டில் யாருமே சாகவே இல்லை இது வரைக்கும், அப்படி ஒரு வீட்டில் நீ சாம்பல் கொண்டு வா, அந்த வீட்டில் நீ சாம்பல் வாங்கிட்டு வந்தேன்னா அந்த சாம்பலை வச்சு நான் உனக்கு உன்னுடைய உயிருள்ள அந்த உங்களுடைய உறவை வந்து நான் எழுப்பி கூட்டுறேன் அப்படின்னு சொன்னாராம். இந்த அம்மா வீடு வீடாக போயிருக்கு. எந்த வீட்டில் யாராவது சாகாம இருப்பாங்களா? வேணா இந்த தொடர்ந்து ஒரு ஜென்ரேஷன் ரெண்டு ஜென்ரேஷன் சாகாம இருப்பாங்க. மேபி அப்பா அம்மா இருப்பாங்க, தாத்தா பாட்டி இருப்பாங்க. அதுக்கு முன்னாடி தாத்தா பாட்டியோட தாத்தா பாட்டி, தாத்தா பாட்டியோட அதுக்கு முந்தினவங்க யாராவது வீட்டு திரும்பி இருப்பாங்க இல்லையா? அப்ப உலகத்திலேயே எந்த ஒரு வீட்லையும் சாவு இல்லாத வீடே இல்லையோ, அதே போல தோல்வி இல்லாத மனுஷனே இல்லை. இது ரொம்ப பேசிக். இதை விட்டுட்டு ஐயோ வாழ்க்கை ஃபுல்லா போயிடுச்சு, எனக்கு வாழ்க்கை இதுதான் அதுதான் வாழ்க்கைன்னா வாழ்க்கையில இது முடிஞ்சு போச்சா? நம்ம மறுபடியும் தான் சொல்றோம், மணந்தால் மகாதேவி, மணக்காவிட்டால் மரணதேவி. இது தேவையில்லாத விஷயம். நம்ம நேற்று 12 ஃபேக்டர் வந்து பேசணும். அந்த 12 ஃபேக்டர்ல நீங்க யோசிச்சு பாருங்க, நீங்க எங்க ஃபிட் ஆகுறீங்க, எங்க மிஸ்டேக் பண்ணீங்க நீங்க பாத்தீங்களா? ரொம்ப முக்கியம் வந்து ஒவ்வொரு இளைஞரும் புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், தோற்றுட்டோம் அப்படின்னு நினைச்சோம்னா, அதாவது ஏன் தோற்றோம் அப்படிங்கிறது ஒரு பக்கம், தோல்வியை பார்க்கறது ஒரு பக்கம், ஏன் தோற்றம் வருது. அப்ப எப்படி தோற்றம், எதற்காக தோற்றம், எதற்காக Failure ஆச்சு? நான் ஏன்னு கேட்டோம்னா நமக்கு பிரச்சனை ஆயிரும். நம்ம வந்து ரொம்ப இன்னொருத்தர் கம்பேர் பண்ணுவோம். இங்க கம்பேர் பண்ற உலகமே கிடையாது. இன்னைக்கு என்ன பிரச்சனைனா, நம்ம எப்பவுமே பேசுறது சொல்றது, there are many factors play with us without our knowledge. அதே மாதிரி உங்களுடைய தேர்வு எழுத போறீங்க அப்படின்னா உங்களுடைய நாலேஜுக்கு, உங்களுடைய அறிவுக்கு நீங்கள் மட்டும் காரணம் இல்லை. மறுபடியும் சொல்றேன், உங்கள் அறிவுக்கு நீங்கள் மட்டும் காரணம் இல்லை. உங்கள் அறிவுக்கும் உங்களுடைய ஆத்மார்த்த சக்திக்கும் உங்களுடைய ஞாபக சக்திக்கும் உங்களுடைய ஜீனு, உங்க ஜீன் உங்க கண்ட்ரோல கிடையாது. உங்க ஜீனு உங்களுடைய பெற்றோர்கள்ட்ட இருந்து வந்திருக்கு, உங்களுடைய உறவிலிருந்து வந்திருக்கு.
அதான் சொல்லுவேன் எப்பவுமே, ஒருத்தர் பாடம் படிக்கல ஒரு டைம் படிச்சா ஞாபகம் வரும், இன்னொருத்தர் 2 டைம் படிச்சா ஞாபகம் வரும், ஒருத்தர் 10 டைம் படிச்சாலும் ஞாபகம் வர மாட்டேங்கும். ஆனால் நான் ப்ராக்டிஸில் சொல்றது, எறும்பு ஊற கல்லும் தேயும் அப்படிங்கிற மாதிரி 10 டைம் படிக்கிற ஒரு மாணவனுக்கு ஞாபகம் வராதுன்னா அப்படியே கிடையாது. ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஒரு டைம் படிக்கிறவனுக்கு ஞாபகம் வர மாதிரி இருக்கு இல்லையா, அதே மாதிரி நீங்க உங்களுடைய ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் நீங்க அதனால ஒரு முறை நீங்க 2 முறை படிச்சாலும் ஞாபகம் வந்துடும். என்ன பிரச்சனைனா, எனக்கு இந்த பாடம் வராது, என்னால் படிக்க முடியாது, என்னால் வந்து திருப்தியா இருக்க முடியாது, என்னால் பயம் இல்லாமல் இருக்க முடியாது, என்னால் விளையாடாமல் இருக்க முடியாது. சில விஷயங்களை சாக்ரிஃபைஸ் பண்ணணும். நம்ம அதை பண்றது இல்லை. அதை விட்டுட்டு நம்ம யாரையாவது குறை சொல்றது, ஆசிரியர்களை சொல்றது, பெற்றோர்களை குறை சொல்றது, புத்தகத்தை குறை சொல்றது, காலத்தை குறை சொல்றது, நேரத்தை குறை சொல்றது, மக்களை குறை சொல்றது, யாரையே குறை சொல்றது, யாரையும் குறை சொல்றதுக்கு யாருமே பண்ண முடியாது. சீரியஸா நீங்க வந்து சக்சஸ் ஆகணும், பயங்கரமான ஒரு வெற்றி அடையணும் தேர்வு அப்படின்னு முடிவு பண்ணீங்கன்னா, நீங்க இந்த பேசிக்கா படிக்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்கு, சில கேரக்டர் இருக்கு. அந்த கேரக்டர் நீங்க சரியா வச்சுக்கிட்டீங்களான்னு பார்க்கணும். பழைய வீடியோல பார்த்த அந்த 12 கேரக்டர்ல எந்தெந்த கேரக்டர் நீங்க பயன்படுத்துறீங்கன்னு பாருங்க, எங்கெங்க நீங்க தப்பு பண்ணீங்கன்னு பாருங்க. அந்த தப்பு பண்ண ஒவ்வொரு விஷயத்தையும் அனலைஸ் பண்ணுங்க. எதுக்கு நாங்கள் 12 கேரக்டர் நம்ம 12 விஷயத்தை சொன்னோம் அப்படின்னா, பழைய வீடியோவில் சப்போஸ் நீங்க யாரும் கேட்கலைன்னா இதற்கு முந்தைய வீடியோவில் நீங்க பாருங்க. அதை நீங்க கேட்ட பிறகு தெரியும் உங்களுக்கு அது எப்படி என்ன பிரச்சனை அப்படிங்க கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா அந்த பிரச்சனை நீங்க எப்படிங்க ஒரு சூழலை நீங்க கண்டுபிடிச்சீங்கன்னா மட்டும்தான் நீங்க என்ன தப்பு பண்ணீங்க, படிக்காம எங்க விட்டுட்டீங்க, என்ன பிரச்சனை நடந்தது, ஏன் ஞாபகம் வரல, ஏன் தேர்வு கஷ்டமா இருந்தது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து உங்க மனசுக்குள்ள வரும். ஆனா அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு மனசுக்குள்ள வரலன்னா, நீங்க ஒர்க் அவுட் பண்ணீங்கன்னா, நீங்க ஒரு முறையில எத்தனை முறை வேணாலும் நீங்க தோல்வி அடைய முடியும். நம்ம தான் ஏற்கனவே பழைய வீடியோல பேசியிருப்போம். நம்ம வந்து தோற்றம், ஏன் தோற்றோம், எப்படி தோற்றோம், ஏன் தோற்றம் மட்டும் கிடையாது, எப்படி தோற்றமும் கண்டுபிடிக்கணும்னு நம்ம இன்னைக்கு சொல்றோம். ஏன்னா நீங்க ஒரு இடத்துல ஒரு ஊருக்கு போறீங்க, ஒரு இடத்துக்கு போறீங்க, புதுசா ஒரு இடத்துக்கு போற இடத்துல புதுசு புதுசா ரூட் இருக்கும். நம்ம எங்க ஊர்ல எல்லாம் பெரிய ஒரு பழக்கத்துல பழைய ஆட்கள்லாம் சொல்லுவாங்க, அதாவது உள்ளூர்காரனுக்கு வந்து சுடுகாட்டா பார்த்த பயம், வெளியூர்காரனுக்கு தண்ணியை பார்த்த பயம். ஏன் அப்படின்னா வெளியூர்காரனுக்கு தண்ணியை பார்த்தா ஏன் பயம் அப்படின்னா, அது எவ்வளவு ஆழத்துல தண்ணி இருக்குன்னு அவனுக்கு தெரியாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. தண்ணி ஒரு குளமோ ஒரு குட்டையோ இருந்தாலும் அவனுக்கு எவ்வளவு ஆழம் வெளியூர்காரனுக்கு வந்து தெரியாது. அதனால அவன் வந்து அவன் இறங்க மாட்டான். ஆனா உள்ளூர்காரனுக்கு அது ஒண்ணுமே கிடையாது, முட்டளவு தண்ணி தான் போயிடுவான். அதே நேரத்துல வெளியூர்காரனுக்கு சுடுகாடுன்னு தெரியாது, அவன் சுடுகாடுல படுத்து எந்திரிச்சிட்டு வருவான். ஆனா உள்ளூர்காரனுக்கு தெரியாது, சுடுகாடுன்னு தெரியும். அப்ப சுடுகாட்டுல படுக்கிறதுக்கு அவனுக்கு கஷ்டமா இருக்கு, பேய் வந்து அடிச்சிடுன்னு நினைப்பான். இதுதான் உலகமே. அப்ப உள்ளூர்காரனுக்கு வந்து தண்ணியை பார்த்தா பயம், வெளியூர்காரனுக்கு வந்து சுடுகாட்டை பார்த்தா பயம் அப்படிங்கிற வரல. இந்த ஒரு சூழல்ல தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்ப நீங்க எதை பத்தி பயப்படுங்க? அப்ப பயப்படுறதுக்கான காரணம் என்ன இருக்கு? உங்களுக்கு ஏன் படிக்க முடியல, படிப்புல என்ன பிரச்சனை வந்து நீங்க வந்து ஒர்க் அவுட் பண்ணீங்கன்னா அது வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுக்கும். இந்த பிரச்சனை இருக்கு அப்படின்னு ஐடியா கொடுக்கும். இந்த நம்ம கொடுத்த அந்த 12 கேரக்டரையும் 12 விஷயங்களையும் காரணிகளையும் அனலைஸ் பண்ணுங்க. First point. ரெண்டாவது, நீங்க ஒரு தோல்வி அடைஞ்சிட்டீங்க, ஒரு எக்ஸாம் எழுதுறீங்க, பெரிய ஒரு எக்ஸாம் எழுதுறீங்க, கஷ்டப்படுறீங்க, தோல்வி அடைஞ்சிட்டேன். நீங்க வந்து ஃபர்ஸ்ட் தனிமையில் இருக்க விடாது.
நெவர். நாம அதான் சொல்றோம், ஒருத்தன் தோல்வி அடைந்தாலும் செத்து போனாம்னா இன்னைக்கு உலகத்துல மனுஷன் வாழ்க்கையே இருக்காது, மனுஷனே வாழ முடியாது, ஒருத்தன் கூட இருக்க முடியாது உலகத்துல, எல்லாரும் செத்து போயிடுவாங்க. பல தோல்வியை தாண்டி பல தோல்வியை பார்த்த பிறகுதான் ஜெயிச்சிருக்காங்க. இப்ப நானே பேசினேன் இல்லையா, நான் எவ்வளவு தேர்வுகள், 33 தேர்வுகள் வந்து ஒண்ணு கூட பாஸ் பண்ணல. கேட் காமன் அட்மிஷன் டெஸ்ட்ல இருந்து ஆரம்பிச்சு சிவில் சர்வீஸ் வரைக்கும் அவ்வளவு எக்ஸாம் எழுதியிருக்கேன். ஆனா எந்த எக்ஸாம் எழுத பாஸ் பண்ணவே இல்லை. 33 எக்ஸாம் பாஸ் பண்ணல. Nearly took 2 years. ஆனா அதுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு குறிப்பிட்ட பீரியடுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது, ஓகே நம்ம என்னென்ன மிஸ்டேக் பண்றோம்னு படிக்கிறோம். ஆனா படிக்க படிக்க நான் சொன்ன இந்த விஷயம் இருக்கு பாத்தீங்களா, இன்ஃபர்மேஷன் பேங்க். அந்த இன்ஃபர்மேஷன் பேங்க் நம்ம இன்னொரு வீடியோவில் பேசியிருக்கோம். அந்த மாதிரி நம்ம தகவலை சேர்க்க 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 மனசுல உள்ள வந்த பிறகுதான் நம்ம படிக்கிறோம். அப்போ எங்கெங்க தப்பு பண்றோம், எதை சரி பண்ண நம்ம பார்க்குறோம், அதை ஒர்க் அவுட் பண்றோம், அப்புறம் நம்ம ஜெயிக்கிறோம். ஸோ தனிமை அது மட்டும் கிடையாது, உங்களுடைய நட்பு உலகம் எப்படி இருக்கு. எப்பவுமே வந்து தனிமையா வந்து ஒருத்தர் மட்டும் நீங்க தனியா இருக்கிற மாதிரியே இருக்காதீங்க. நீங்க நாலு பேரோட சேர்ந்து இருக்கிற மாதிரி இருக்கணும். ஒரு விஷயம். இன்னொன்னு வெற்றிக்கான காரணம் நம்ம சொன்ன இந்த விஷயம் படிக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறதுல இருந்து ஆரம்பிச்சு எண்டு ரிசல்ட் வரைக்கும் நீங்க ஒரு குழுவா படிக்கணும்னு நிறைய இடத்துல பேசியிருப்போம். இப்போ நான் என்ன சொல்லுவேன்னா, நீங்க படிப்புக்கு மட்டும் தனிமையை பயன்படுத்தீங்கன்னா சான்ஸே கிடையாது. நெகட்டிவ் ஃபீலிங் எந்தாகுமோ ஏதாகுமோ, ஆன்சைட்டி டிசார்டர் எது ஆகுமோ ஏதாகுமோ, எது ஆனா என்ன பண்ண முடியும், இதை விட்டா அடுத்தது, இந்த பஸ்ஸை விட்டு அடுத்த பஸ். நீங்க ஊருக்கு போறீங்க, டிக்கெட் எடுத்து வரீங்க. நானே சொல்றேனே, நிறைய நடந்திருக்கு. நான் வந்து ஒரு நாள் டெல்லியிலிருந்து தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ்ல நான் சென்னை வரைக்கும் ஏறுறேன். ஒரு ட்ரெயினில் உட்காந்துருக்கேன். நான் வந்து ஒரு பெட்டியில் உட்காந்துருக்கிறேன். ஒரு ஆள் வந்தார், டிக்கெட் காமிச்சார். டிக்கெட் காமிச்சா அதே மாதிரி அதே தான் டேட் இருக்குது. சரி டேட் அப்படின்னு பார்த்தா அதுல என்ன பிரச்சனை, ஒரு சின்ன பிரச்சனை. அவர் அடுத்த மாசம் எடுத்த டிக்கெட்டு 16/11, அவர் வச்சு 16/12. ஆனா ஒரு மாசம் முன்னாடி டிக்கெட் எடுத்து வச்சிருக்காரு. யோசிச்சு பாருங்க. இன்னும் இதே மாதிரி இன்னொன்று நடந்திருக்கு. ஒரு மாசம் முன்னாடி டிக்கெட் எடுத்துட்டு ஒரு மாசம் கழிச்சு டிக்கெட் எடுத்துட்டு வர ஆட்கள் இருக்காங்க. ஐயோ நான் இப்பதான் பாக்குறேன் டிக்கெட் இது ஒரு மாசம் முதல்ல டிக்கெட்டா அப்படின்னு. அப்ப சின்ன சின்ன மிஸ்டேக் பண்ற ஆட்களா இருக்கு, மென்டல் மிஸ்டேக் பண்ற ஆட்கள், சின்ன சின்ன மிஸ்டேக் பண்ற ஆட்கள்லாம் கடைசியில பார்த்தா ஐயோ ஏன் இப்படி ஆச்சு அப்படின்னு. அப்பதான் நம்ம யோசிப்போம். அப்ப நம்ம சின்ன சின்ன தவறு பண்றதெல்லாம் சரி பண்ணுவோம். அப்ப நான் ஒரு டிக்கெட் போடுறேன், டிக்கெட் போட்ட என்ன பண்றேன், டேட்டு சரியா போட்டேனா, ட்ரெயின் சரியா போட்டேனா, நேரம் சரியா போட்டேனா, கிளம்புற நேரம் சரியா போட்டேனா அப்படிங்க பல ஆராய்ச்சி பண்ணதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் அவர் டிக்கெட் போடுறது தப்பே பண்ண மாட்டார். இதுதான் லைஃப்ல டிக்கெட் போட்டு ட்ரெயின் ஏறதுக்கு என்ன பழக போறோமோ அதே மாதிரி தான் லைஃப்ல தேர்வு எழுதுவதற்கும் டிக்கெட்டுக்கு என்ன செய்யறோமோ அதே மாதிரி என்ன தவறு நடந்தது, எப்படி நடந்தது, ஒரு கன்சல்டேஷன், ஒரு ஃப்ரீ எல்லாம். அதை தாண்டி ரிசல்ட் வருது. ரிசல்ட் வரைக்கும் தனிமையில் இருக்கவே இருக்காதீங்க. ஃபர்ஸ்ட் பண்ண நம்ம பேசிட்டோம். அடுத்து ஒரு காலார் ஒருத்தர் நடந்து வர்றது, அப்போ யார்கிட்ட பேசுறது, ஃப்ரீயா பேசுறது. அப்புறம் இன்னொரு ரொம்ப ரொம்ப முக்கியமானது பேரண்ட்ஸ் அண்ட் டீச்சர்ஸ், அது மட்டும் உங்களுடைய உறவுகள், நண்பர்கள் யாருக்கும் சொல்ல ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு குழந்தை பாஸ் பண்ணலை, ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னா, ஆமா எனக்கு முதலே தெரியும் நீ படிச்சு கிழிச்ச, நோ. அந்த பிள்ளைங்களை அந்த எவ்வளவு அளவுக்கு நீங்க கன்சோல் பண்ணணுமோ ஒன்றும் பிரச்சனை, இந்த தேர்வுல அடுத்த தேர்வு எழுத போறோம் அப்படிங்கிறது சொல்லி விட்டுவிட்டு எனக்கு அப்பவே தெரியும் எப்படி படிப்பேன்னு தெரியும். நோ, பிள்ளைங்க யாரா எந்த தேர்வாக இருந்தாலும் சரி, அது போர்டு எக்ஸாமாக இருக்கலாம், அதை தாண்டி சிவில் சர்வீஸ் எக்ஸாம் வரைக்கும் இருக்கலாம். நீட் எக்ஸாம் பாருங்க, இன்னைக்கு கோட்டால நீட் எக்ஸாம் படிக்கிற பிள்ளைகளை பார்த்தா மாசம் 15 நாளைக்கு ஒருத்தர் யாராவது ஒருத்தர் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. ஐஐடிஜே படிக்கிற பிள்ளைங்க தற்கொலை பண்ணிக்கிறாங்க. ஏன் அப்படின்னா அவங்களால தாங்க முடியல. என்ன பிரச்சனை? Competition, cut throat competition. இன்னும் ரெண்டு விஷயம் புரிஞ்சுக்கணும். நம்மளால எது முடியும் எது முடியாது. நம்ம ஏற்கனவே இந்த நம்ம வீடியோவில் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்வாட் அனாலிசிஸ் போட்டிருக்கோம். நம்மளால எது முடியுமோ அதுல இறங்கி விளையாடணும். அதை விட்டு நம்மளால முடியாத ஒரு விஷயத்தை தொடங்க நமக்கு ஃபெயில் வரும். அதான் சொன்னேன், ஏன் தோற்றோம், எப்படி தோற்றோம், எங்கு தோற்றோம். அப்ப நீங்க என்ன தொழில் எடுத்தீங்க, என்ன பிரச்சனையால நீங்க தோத்தீங்க, எதுக்காக இந்த பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறத ஃபுல்லா நீங்க மேப் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்க அந்த மிஸ்டேக்கை பண்ணவே மாட்டீங்க. இந்த மறுபடியும் சொல்றேன், இந்த காரணிகள் நம்ம சொன்னது ஃபெயிலியர் அப்படிங்கிறது எப்படி சந்திக்கிறது அப்படின்னா, ஃபெயிலியர் அப்படிங்கிறது வந்து லைஃப்ல ஃபெயிலியர்னு எப்பவுமே ஃபெயிலியர் கிடையாது. தொடர்ந்து ஃபெயிலியர் ஆகும் கிடையாது, தொடர்ந்து ஃபுல்லாக சக்சஸ் ஆகும் கிடையாது. மேடு பள்ளம் மேடு பள்ளம், தோல்வி வரும் வெற்றி வரும், தொடர்ந்து தோல்வி வரும், ஆனால் மிகப்பெரிய வெற்றி வரும். உழைப்பு வந்து வேஸ்டாக போகிறது கிடையாது. ஏன்னா உழைப்பு ஒன்றுமே பயங்கரமான ஒரு உன்னதமான இதை நிறைய இடத்துல நம்ம பேசுகிற விஷயம் உண்டு. எப்படின்னா, ஒரு சின்ன குட்டை இருக்குது, அந்த குட்டையில் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் மழையில மழை பெய்யும். ஒரு குளம் இருக்குது, 2-3 மழையில பெருக்கும். ஒரு பெரிய ஏரி இருக்குது, ஒரு 4-5 மழையில பெய்யும். ஒரு சின்ன டேம் இருக்குது, நிறைய மழை பெஞ்சு பெய்யும். இப்போ வந்து மேட்டூர் டேம் மாதிரி ஒரு டேம் இருக்குது, அதுக்கெல்லாம் தண்ணி எவ்வளவோ தண்ணி வரும், 93 TMC நிரம்பணும். அப்ப நீங்க உங்களுடைய தகவலை சேர்த்துக்கிட்டே இருக்கீங்க, தேர்வு எழுதிக்கிட்டே இருக்கீங்க. ஒரு ஸ்டேஜ், உங்களுடைய ஸ்டேஜ் நீங்க எங்க போகணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்ப நீங்க சேர்த்த தகவல் எல்லாம் இந்த சிறுதுளி பெருவெள்ளமா சேர்ந்து ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நீங்க ஆட்டோமேட்டிக்கா எந்த தேர்வுனாலும் பாஸ் பண்ணுவீங்க, எந்த போட்டியிலும் ஜெயிப்பீங்க. இப்ப நீ பெரிய பேச்சாளர் இருக்கிறான்னு வச்சுங்களேன், மேடை பேச்சாளர், அவங்களாம் நீ எடுத்த உடனே பெரிய பெரிய மேடையில் பேசியிருப்பாங்க, ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் பேசியிருப்பாங்க. தங்களை வளர்த்து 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 மணிக்கணக்கில் பேசுற மாதிரி அவ்வளவு தகவல் வச்சிருக்காங்க. அதான் மேடை பேச்சாளர். இதான் Life. ஆசிரியர் எடுத்த உடனே சூப்பரா டீச்சரா மாறினாரா? கிடையாது. அவர் அந்த விஷயத்தை படிச்சு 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 ஒரு பெஸ்ட் டீச்சரா மாறிட்டார். ஸோ எல்லா தொழிலுக்குமே அனுபவம், எல்லா தொழிலுக்குமே எக்ஸ்பீரியன்ஸ். அதே மாதிரி நீங்க தேர்வு எழுதுவதற்கும் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எங்க தப்பு நடக்கிறத பார்த்து சரி செய்யணும். எனவே தோல்வியை கண்டு தோல்வதற்கு அவசியமே இல்லை. தோல்விகள் வாழ்க்கையின் ஒரு பகுதி, அது இறுதி அல்ல. தோல்விகள் வாழ்க்கையின் ஒரு பகுதி, அது இறுதி அல்ல. ஆனால் தோல்வி வெற்றிக்கு முதல் படி. ஏன் தோற்றோம் என்று தெரிஞ்சால் மட்டுமே. இதை புரிஞ்சுக்கங்க. வாழ்க்கையில தனிமையில இருந்து தேர்வு வந்து எழுதவே எழுதாதீங்க. பெற்றோர்களும் உறவினர்களும் நண்பர்களும் எல்லாரும் புரிஞ்சுக்கங்க ஒரு குழந்தையை பத்தி. அந்த குழந்தையால் என்ன முடியும்னு பாருங்க. Work it out. கண்டிப்பாக இந்த தோல்வியில் எந்த விதமான தோல்வியாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய தோல்வியாக இருந்தாலும் சரி, தோல்வியை தாண்டி ஒரு பையனாலேயோ ஒரு பொண்ணாலேயோ மிகப்பெரிய வெற்றி அடைய முடியும். தன்னம்பிக்கை மட்டும் எப்பவுமே இழக்கக்கூடாது. என்னால முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் எந்த குழந்தையா இருந்தாலும் சரி, எந்த லெவலில் இருந்தாலும் சரி, ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தோல்விகள் தூசு, உங்கள் வெற்றி நிச்சயமாக நிச்சயிக்கப்படும். மிக்க நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.